Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இப்போ எல்லாருமே வந்து ஜேஇ மெயின் அப்ளிகேஷன் பண்ணிட்டீங்க. அது போக வந்து கரெக்ஷன் விண்டோவும் வந்துருச்சு. மேக்ஸிமம் வந்து எல்லாருமே வந்து கரெக்ஷன் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. டைரெக்டாக வந்து ஜேஇ ஃபேஸ் 1 எக்ஸாமினேஷன் எழுதணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதில் நல்லா ஸ்கோர் பண்ணீங்கன்னா 2.5 லட்சத்துக்குள்ளே வந்தீங்கன்னா வந்து ஜேஇ அட்வான்ஸ் எழுதலாம். இல்லைன்னா வந்து இந்த மார்க் வச்சு நீங்கள் என்ஐடி, சிஎஃப்டிஐ இதிலெல்லாம் வந்து நீங்கள் இன்ஸ்டியூஷன் போகலாம். ரைட், இந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இப்போது நிறையா பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி வந்து சார் ஜேஇ மெயினில் வந்து எப்படி சார் வந்து நல்ல காலேஜ் சூஸ் பண்ணணும், அந்த மாதிரி நிறையா டவுட்ஸ் கேட்குறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, அது போக வந்து எல்லாத்தோட மைண்ட் செட் என்னவா இருக்குன்னா, சார் வந்து விஇடியில் எப்படி சார் போகணும், அமிர்தா எப்படி போகணும், எஸ்ஆர்எம் எப்படி போகணும். ஸோ எல்லாமே வந்து இப்போவே வந்து அவங்களுடைய மைண்ட் செட் வந்து டீம்டு யூனிவர்சிட்டி பற்றியே இருக்கு. நான் அவங்க எல்லாத்துக்குமே சொல்றது என்னன்னா, இது எல்லாமே ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் தான். ஆனால் எல்லா பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட் வந்து மறக்கிறது வந்து +2ஓட போர்டு எக்ஸாமினேஷன் வந்து மறந்துடுறாங்க. இதே சிபிஎஸ்சி பண்றவங்களுக்கு வந்து பிப்ரவரி 15ஆம் தேதி எக்ஸாம் ஆகுது. ஸ்டேட் போர்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து மார்ச் 3ஆம் தேதி எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாத்தோட மைண்ட் செட் வந்து அதை நோக்கி இல்லை. சார் வந்து நான் ஜேஇ, நீட் இந்த மாதிரி வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்ல தான் மைண்ட் இருக்கு. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் வந்து ஒரு புரிதல் இல்லை. ஸோ அதுக்காக வந்து அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு விளக்கம் கொடுக்கறக்காக இந்த வீடியோ ஷூட் பண்றேன். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ +2ஓட மார்க்கு தான் வந்து உங்களை வந்து உங்களுடைய கேரியரை டிசைட் பண்ணணும். ஸோ இது வந்து இப்போ எல்லாருமே வந்து அதை பற்றியே நினைக்கிறது இல்லை. எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் ஜேஇ கோச்சிங் கிளாஸ் போகிறேன், நீட்டுக்கு கோச்சிங் கிளாஸ் போகிறேன், இந்த மாதிரி வந்து நிறைய வந்து நான் கோச்சிங் கிளாஸ் போகிறேன், கோச்சிங் கிளாஸ் போகிறேன்னு உங்களுடைய மைண்ட் செட் இருக்கு. நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க, இந்த கோச்சிங் கிளாஸ் போறதுனால ஜேஇல வந்து மொத்தம் எத்தனை சீட் இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஜோசா கவுன்சிலிங் அட்டன் பண்ணீங்கன்னா 60,000க்குள்ள தான் சீட் இருக்கு. அந்த 60,000 சீட்டுமே வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து 17 லட்சம் பேர் வந்து போன வருஷம் அப்ளை பண்ணாங்க. நியர் அபவுட் வந்து ஒரு 17 to 18 lakh student apply பண்ணுவாங்க. அதில் வந்து நீங்கள் வர்றது வந்து ஒரு பெரிய கஷ்டமான விஷயம். அதுலேயும் பார்த்தோம்னா வந்து எல்லாருமே நிறைய சேனல்ஸ் வந்து நிறைய சேனல்ஸ் மட்டும் கிடையாது, நிறைய ஸ்கூல்ஸ்லாம் வந்து நாங்கள் ஜேஇக்கான கோச்சிங் கிளாஸ் பண்ணுறோம், நீட்டுக்கான கோச்சிங் கிளாஸ் பண்ணுறோம், அது எல்லாருமே ஜாயின் பண்ணுங்கன்னு இப்போ வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து இப்போ நம்மள ஃபோன் பண்ணும்போது அந்த ஸ்டூடெண்ட்டை பேசும்போது நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, மேக்சிமம் எல்லா ஸ்கூல்ஸுமே தமிழ்நாடுல வந்து எல்லாருமே வந்து யூஷுவல் பேட்ச்னு ஒரு பேட்ச் ஒன்று இருக்கு, நீட் பேட்ச்னு ஒன்று வச்சிருக்காங்க, ஜேஇ பேட்ச்னு ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய +2ஓட கிளாஸே வந்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து ஆக்சுவல் வந்து உண்மையிலே வந்து நல்லா வந்து பேரண்ட்ஸும் அண்ட் ஸ்டூடெண்ட் வந்து என்ன மறக்கிறாங்கன்னா, ஜேஇல வந்து கம்யூனிட்டி வைஸ்ல தான் சீட்டு இருக்கும். போக வந்து ஓசி இருக்கு, ஓபிசி இருக்கு, இடபிள்யூஎஸ் இருக்கு, எஸ்சி இருக்கு, எஸ்டி இருக்கு, எல்லாமே கம்யூனிட்டி வைஸ்ல தான் சீட் கிடைக்கும். அந்த சீட்டு கிடைக்கிறது சம்வால் சம் டிஃபிகல்ட். அதாவது வந்து இந்த கிராஷ் கோர்ஸ் படிச்ச உடனே வந்து அவங்களுக்கு வந்து சீட் கிடைச்சிரும், அது கூட வேணாம். ஜேஇ மெயினுக்கு அவங்க சாரி ஜேஇ மெயினுக்கு வந்து அப்ளிகேஷன் போட்டாங்களே, அப்ளிகேஷன் போட்டோடனே அவங்களுக்கு வந்து ஜோசா கவுன்சிலிங்ல சீட் கிடைச்ச மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிட்டு, சார் நமக்கு எந்த காலேஜ் கிடைக்கும் லெவல்ல கேட்குறாங்க. பட் அவங்களோட பாஸ்ட் ஹிஸ்டரி 10th நீங்க என்ன பர்சன்டேஜ் எடுத்தீங்க, +1 இப்படிலாம் கேட்டோம்னா ஓரளவு வந்து பிலோ ஆவரேஜ் தான் இருக்காங்க. இன்னொன்று வந்து நிறைய பேர் ஒன்று என்ன மறக்கிறாங்கன்னா, இப்போ ஜேஇக்கு நீங்க வந்து நீங்க அப்ளை பண்ணி பண்ணணும்னாலும் நீங்க உங்களுடைய சிபிஏ போர்டு எக்ஸாமினேஷன்ல வந்து எவ்வளோ எடுக்கணும்னா மினிமம் 75% எடுத்துருக்கணும். நீங்க 75% எடுத்திருந்தா தான் நீங்க ஜோசா கவுன்சிலிங் அட்டன் பண்ண முடியும். இதை வந்து யாருமே யோசிக்கிறது இல்லை. அப்படி இல்லட்டினாவே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா மைண்ட் செட் என்ன ஆகுதுன்னா, விஐடி இருக்கு, அமிர்தா இருக்கு, எஸ்ஆர்எம் இருக்கு, இந்துஸ்தான் யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி எல்லா யூனிவர்சிட்டியும் கால்ஃபார் பண்றாங்க. ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டிக்கு வந்து இப்பவே அப்ளிகேஷன் போடலாம்னு கேட்கறாங்க. இதுதான் வந்து ஒரு தவறான முடிவு. ஏன்னா ஜேஇக்கு நீங்க அப்ளை பண்ணீங்க, கரெக்ஷன் விண்டோ முடிஞ்சிருச்சு, இப்போ ஃபேஸ் 1 எழுத போறீங்க, வெல் அண்ட் குட். மிச்சம் எல்லா டீம்டு யூனிவர்சிட்டியுமே வந்து இப்போதான் வந்து அப்ளிகேஷன் விண்டோ ஓபன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா மார்ச் இருக்கு, ஏப்ரல் இருக்கு. அவங்க ஃபேஸ் 2 ஃபேஸ் 3லாம் வந்து அப் டு ஜூன் வரை கூட வந்து நீங்க அப்ளிகேஷன் போடலாம். இப்பவே வந்து நீங்க வந்து உங்க குழந்தைகளை வந்து இந்த மாதிரி டீம்டு யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போட வச்சீங்கன்னா இப்பவே வந்து அவங்களோட மைண்ட் செட் என்ன ஆயிரும்னா, எப்படி இருந்தாலும் எங்க அம்மா அப்பா வந்து ஏதாவது ஒரு இதில் சேர்த்து விட்டுருவாங்களே, நம்ம என்ன ஸ்கோர் பண்ணணும்னு ஒரு நெகட்டிவிட்டி தாட் தான் வரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உட்காந்து வந்து நான் சொன்ன டீம்டு யூனிவர்சிட்டிக்கெல்லாம் வந்து இப்போ அப்ளிகேஷன் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்போ வந்து உங்க ஸ்டூடெண்ட் உங்களுடைய குழந்தைகள் என்ன நினைப்பாங்கன்னா, சரி நம்ம அப்பா தான் வந்து அடுத்தடுத்த யூனிவர்சிட்டிக்கெல்லாம் அப்ளிகேஷன் போடுறாங்க, எப்படி இருந்தாலும் நம்மளை சேர்த்து விட்டுருவாங்கன்னு. அதே மாதிரி வந்து அந்த டீம்டு யூனிவர்சிட்டியில ரிசல்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீங்க வந்து இந்த இதுல இருக்கீங்க, ஸ்லாப் 1, ஸ்லாப் 2, ஸ்லாப் 3ன்னு சொல்றாங்க. நீங்க என்ன மார்க் எடுத்துட்டு வர்றீங்க கூட அவங்க ரிவீல் பண்ண மாட்டாங்க. நீங்க ஸ்லாப் 2ல இருக்கீங்க, ஸ்லாப் 4ல இருக்கீங்கன்னு அவங்களா ஒரு ஸ்லாப் கொடுப்பாங்க. பட் உள்ள டீட்டெயிலா வந்து நீங்க எழுதின எக்ஸாமினேஷன் என்ன மார்க் கூட வந்து ரிவீல் பண்ண மாட்டாங்க. ஸோ இது வந்து நீங்க வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வீடியோ வந்து நான் மெயினா என்ன பண்றேன்னா, உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் எதுல இருக்கணும்னா போர்டு எக்ஸாமினேஷன்ல தான் இருக்கணும். இப்போ சிபிஎஸ்சி படிக்கிறவங்க, ஐசிஎஸ்சி பண்றவங்க, ஈவன் ஸ்டேட் போர்டு பண்றவங்க உங்களுடைய +2 மார்க்ல மட்டும்தான் நீங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். இந்த எக்ஸாமினேஷன் போக மிச்சம் நீங்க எந்த ஒரு சப்ஜெக்ட் படிச்சு நீங்க சேரணும்னு நினைச்சாலும் உங்களுடைய +2 mark, total mark plus individual சப்ஜெக்ட்ல நீங்க எவ்வளவு மார்க் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து நீங்க எந்த காலேஜ்லயும் சீட் கிடைக்கும். இப்போ வந்து நீங்க தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ல வந்து நீங்க கவுன்சிலிங்ல வந்து எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எவ்வளவோ பெரிய காலேஜ் இருக்கு. நான் சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம். எஸ்எஸ்என் இருக்கு, சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இருக்கு, ராஜலட்சுமி இருக்கு, சாய்ராம் இருக்கு, பனிமலர் இருக்கு, ஈவன் சென்னையில. இதே நீங்க மதுரையில தியாகராஜ இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, வேலம்மாள் இருக்கு, கோயம்புத்தூர்ல பிஎஸ்ஜி இருக்கு. இந்த மாதிரி வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாமே ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன் தான். இந்த பெரிய இன்ஸ்டிடியூஷன்லாம் நீங்க சேரணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய +2 மார்க் மட்டும்தான் வந்து உங்களுக்கு கன்சிடர் பண்ணுவாங்க. அந்த +2 மார்க்ல இருந்து ஒவ்வொரு சப்ஜெக்டா பிரிச்சுக்கிடுவாங்க. பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இதுல வந்து நீங்க ஹை ஸ்கோர் பண்ணீங்கன்னா கட் ஆஃப் சொல்லுவாங்க. மேக்ஸ் ஃபுல் மார்க், பிசிக்ஸ்ல பாதி, கெமிஸ்ட்ரியில பாதின்னு சொல்லி இன்ஜினியரிங் கட் ஆஃப் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து ஆப்வியஸ்லி வந்து நீங்க என்ன செய்யணும்னா உங்களுடைய போர்டு எக்ஸாமினேஷன்ல எவ்வளோக்கு எவ்வளோ மார்க் நீங்க அதிகமாக எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு வந்து உங்களுடைய கட் ஆஃப் கூட வரும். அவ்வளோக்கு உங்களுக்கு கட் ஆஃப் கூட வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு பெரிய காலேஜில் சீட் கிடைக்கும். ஸோ இந்த மைண்ட் செட்லாம் வந்து பொதுவாக யார்கிட்ட இல்லைன்னா சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி ஸ்டூடெண்ட்லாம் வந்து அவங்க ஒரு மைண்ட் ஃப்ரேமே பண்ணிட்டாங்க. நான் படித்தா வந்து ஐஐடி படிப்பேன், அப்படி இல்லையா டீம்டு யூனிவர்சிட்டின்னு இப்போவே நீங்கள் வந்து உங்கள் மைண்டே பெர்சீவ் பண்ணிட்டீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு சுமாரான டீம்டு யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்கு டாப்பான தமிழ்நாடு இன்ஜினியரிங் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி பெரிய காலேஜில் படிக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய போர்டு எக்ஸாமினேஷனை வந்து நீங்கள் ரொம்ப சின்சியராக படிக்கணும். போர்டு எக்ஸாமினேஷனில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களுக்கு நல்ல காலேஜ் சீட் கிடைக்கும். இன்ஜினியரிங் மட்டும் கிடையாது, நீங்கள் ஆர்ட்ஸ் லெவலில் நீங்கள் போகணும், ஒரு பெரிய காலேஜில் சேரணும்னு நினச்சாலும் உங்களுடைய +2 மார்க் மட்டும்தான் கை கொடுக்கும். ஸோ அதனால வந்து இப்போ எல்லாத்துக்குமே வந்து இப்போ ஆஃப் வரப்போகுது. அதனால வந்து நீங்கள் இப்போவே வந்து விக்ரஸாக வந்து உங்களுடைய போர்டு எக்ஸாமினேஷனுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. நீங்க வந்து போர்டு எக்ஸாமினேஷன்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே வந்து உங்களுக்கு நல்ல மார்க் வந்துடும். உங்களுக்கு காலேஜில் வந்து சீட் கிடைக்கிறது ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து இங்கே இப்போ நம்ம பேரண்ட் இப்போ ரீசெண்டாக பார்த்தோம்னா அப்படியே ரிவர்ஸ்ல மைண்ட்ல இருக்காங்க. நான் என்ட்ரன்ஸ் கோச்சிங்க்கு பிளான் பண்றேன். ஸ்கூலிங் வந்து அப்படிதான் இருக்கு. நிறைய ஸ்கூல் பார்த்தீங்கன்னா வந்து நீட் பேட்ச், ஜேஇ பேட்ச்னு சொல்லி வைக்கிறாங்க. பட் வந்து அந்த ஸ்கூல்ல வந்து அவ்வளோ ஃபீஸ் வந்து நார்மல் ஃபீஸ் பிளஸ் நீட் கோச்சுக்கான ஃபீஸ் பிளஸ் ஜேஇக்கான ஃபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. அப்படி வாங்கினா வந்து அவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க ஸ்கூல்ஸ் வந்து எல்லா பிள்ளைகளையும் வந்து கிளியர் பண்றணும்ல. அதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒரு பிள்ளை இல்லைன்னா ரெண்டு பிள்ளைங்க என்ன ஆவாங்க, ஜேஇக்கோ நீட்டுக்கோ போவாங்க. ஆனா வந்து இதை பண்ணி வந்து எல்லா பேரண்ட்ஸும் வந்து ஸ்டூடெண்ட் வந்து அவங்களுடைய கேரியரை வந்து ஸ்பாயில் பண்றதா நான் ஃபீல் பண்றேன். ஸோ அதனால வந்து உண்மையிலே உங்க கேரியர் நல்லா இருக்கணும்னா இப்போ கூட நீங்க சுதாரிச்சுக்கோங்க. உங்களுடைய +2 நீங்க எந்த போர்டில் படிச்சாலும், ஸ்டேட் போர்டில் படிச்சாலும் இல்ல சிபிஎஸ்சியில் படிச்சாலும் ஐசிஎஸ்சியில் படிச்சாலும், நீங்க எந்த போர்டில் படிச்சாலும் உங்க போர்டு எக்ஸாமினேஷன் டோட்டல் மார்க்கை வந்து கூட்டுங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் நீங்க மார்க் கூட்டிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு எல்லா காலேஜ்லயும் வந்து உங்களுக்கு நல்ல குரூப் கிடைக்கும். அது போக நீங்க தனியா வந்து நீங்க வந்து ஜேஇ என்ட்ரன்ஸ் எழுதுங்க, நீட் என்ட்ரன்ஸ் எழுதுங்க, அதை பத்தி தப்பே கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து உங்களை ப்ரியாரிட்டி எதுல இருக்கணும்னா உங்களோட board examination +2 mark, +2 mark, +2 mark. இதுல வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எப்போதுமே எனக்கு கால் பண்ணலாம். என் பேர் Zakir Hussain, career guidance Guru. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். உங்க ஃப்ரெண்ட்ஸு அண்ட் உங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி ஒரு வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்துகிட்டே இருக்கும். பாய்.